நீங்க வந்து நான் நேர்மையா பண்ண அதை பண்ணங்கிறதெல்லாம்
அதெல்லாம் கதைகள் வந்து சார். அதனாலதான் வந்து தேனி மாவட்டத்துக்கு மருத்துவக் கல்லூரி ஆண்டிப்பட்டியில தான் இருக்கு. திமுக கூட்டணி 13,000 லீடு எடுத்துட்டு தான் ஒரு ஆச்சரியமான செய்தி.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 94888 42025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
angusam பார்வையாளருக்கு வணக்கம். 2026 தேர்தல் கள நிலவரம் குறித்து பேசுவதற்காக நம்மிடையே பேராசிரியர் நெடுஞ்செழியன் சார் வந்திருக்கிறாரு. வாங்க அவரோடு பேசுவோம். வணக்கங்க சார்.
angusam நேயர்களுக்கு வணக்கம். tamilnadu சட்டமன்ற தேர்தல் 2026 கள நிலவரம் என்னும் இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு பார்க்க இருக்கக்கூடிய மக்களவை தொகுதி தேனி. இந்த தேனி மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட சோழவந்தான் தனி, உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, பெரியகுளம், போடிநாயக்கனூர், கம்பம் இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் 2021 பதிவான வாக்குகளின் விவரங்கள், 2024 மக்களவை தேர்தலில் பதிவான வாக்குகளின் விவரங்களையும் ஒப்பிட்டு பார்த்து 2026 சட்டமன்ற தேர்தலில் கள நிலவரம் யாருக்கு சாதகமாக இருக்கிறது என்பதை சொல்வதுதான் இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கம். இதுல குறிப்பிடத்தக்க செய்தி என்னன்னா, 2021 சட்டமன்ற தேர்தலில் இங்க உசிலம்பட்டியிலையும் போடிநாயக்கனூர்லையும் அதிமுக லீடு எடுத்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க என்பது ஒரு குறிப்பிடத்தகுந்த செய்தியாகும். 2024 மக்களவை தேர்தலில் தேனி மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணியில வெற்றி பெற்றவர் திமுக கட்சியை சேர்ந்த தங்க தமிழ்ச்செல்வன். வாக்கு விவரங்கள் பார்த்தோம்னா திமுகவில் தங்க தமிழ்ச்செல்வன் 5,71,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு. அமமுகவில் அவருடைய குருநாதர் டிடிவி தினகரன் 2,92,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு. அதிமுகவில் விடி நாராயணசாமி 1,55,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு. நாம் தமிழர்ல ஜே மதன் 76,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு. இங்கு திமுக கூட்டணி மக்களவை தேர்தலில் 2,78,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
குருவை வீழ்த்திய சிசியன்
இருக்குது.
டிடிவி தினகரன் வந்து இடைத்தேர்தலாம் ஜெயிச்சாரு. ஆனா அங்க ஒன்றும் வித்த பழிக்கல போல இருக்கு. அவர் ஏரியால முடிஞ்சு கதை முடிஞ்சு.
அவர் ஏற்கனவே இந்த தொகுதியில நாடாளுமன்ற உறுப்பினரா, மக்களவை உறுப்பினரா
இருந்தவர் சார். அப்ப கட்சியோட பொருளாளராகவே இருந்தார் சார். அப்ப அவரு.
அப்படிங்களா?
ஆமாங்க சார். ஜெயலலிதா.
எனக்கு அந்த வரலாறு தெரியாது.
ஆமாங்க சார். கட்சிக்கு பொருளாளராக அவரை போட்டு டப்புக்குன்னு தூக்கிட்டாங்க சார் அவரை. அவரு கொஞ்சம் அவர் ஏதோ அவரோட நேரங்காலம் சரியா இல்லைங்க சார். இல்லைன்னா அவரு நல்லா இருந்துருப்பாரு அவரு. சரிங்க சார்.
சரி. சட்டமன்ற வாரியாக பார்த்தோம்னா 2021 சோழவந்தான் தனி சட்டமன்ற தொகுதியில திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றவர் ஆ வெங்கடேசன்.
ம்.
அதிமுகவின் சார்பில் கே மாணிக்கம் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
வாக்குப்பதிவுகள் விவரங்கள் என்று பார்த்தோம்னா திமுக 84,000 வாக்குகள், அதிமுக 67,000 வாக்குகள், நாம் தமிழர் 13,000 வாக்குகள், அமமுக 3,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி 17,000 வாக்குகள் வந்து கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
பெற்றிருக்காங்க. ம். ம்.
2024 மக்களவை தேர்தலில் சோழவந்தான் தனி சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் திமுக 86,000 வாக்குகள், அதிமுக 31,000 வாக்குகள், அமமுக 28,000 வாக்குகள், நாம் தமிழர் 14,000 வாக்குகள் வாங்குறாங்க.
ம். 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 பிஜேபி சார்பா நிக்கிறாங்க. ம். ம்.
அதிமுகவும் பாஜகவும் தனித்து வாங்கிய வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா 59,000 வாக்குகள் வருது.
ம்.
திமுக கூட்டணி கூடுதலாக 27,000 வாக்குகள் வாங்குறாங்க.
கூடுதலா 10,000 ஓட்டு.
ஆமா, கூடுதலா.
ஏற்கனவே 17,000 சட்டமன்றத்துல இதுல வந்து இன்னும் கூடுதலா 10,000 வாங்கி 27,000 ஓட்டு கூடுதலா ஜெயிக்கிறாங்க.
ஆமா, கூடுதலாக வாங்கிடுறாங்க.
இப்ப திமுக வாய்ப்பு தான் இந்த முறை இங்க.
ஆமா, அதனால 2026 சட்டமன்ற தேர்தலில் சோழவந்தான் தனி தொகுதியில திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளது.
ம். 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 ம்.
2021 உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதியில அதிமுகவை சேர்ந்த பி ஐயப்பன் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம்.
ஃபார்வர்ட் பிளாக்கை சேர்ந்த திமுக கூட்டணியில பி வி கதிரவன் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம். ம்.
இங்கு வந்து அதிமுக பெற்ற வாக்கு 71,000 வாக்கு, திமுக கூட்டணி 63,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
நாம் தமிழர் 15,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அமமுக 55,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க என்று சொல்லணும் கூட அதிமுக கூட்டணி சட்டமன்ற தேர்தலில் 8,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
ம். இது அதிமுக தொகுதி தான் போல இருக்கு.
ஆமா, எப்போதுமே எப்போதுமே.
எப்பயுமே அங்க வந்து ஏதோ பரவாயில்ல தான். சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க.
ஆமா, 2024 மக்களவை தேர்தலில் உசிலம்பட்டி சட்டமன்ற தேர்தலில் திமுக 1,09,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக 24,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அமமுக 39,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் 16,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுகவும் பாஜகவும் தனித்து நின்று வாங்கிய வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா 63,000 வாக்குகள் வருது என்று சொன்னால் கூட திமுக கூட்டணி கூடுதலாக 46,000 வாக்குகள் கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க.
ம். தங்கத்தமிழ்ச்செல்வன் அதிமுக இருந்து வந்ததுனால அவர் ஓட்டு எல்லாம் admk குரூப்லாம் ஏறி இறங்கி ஓடிச்சு போடுவாங்க.
admk ஓட்டெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க.
அந்த கதை இப்போ அதிமுக தொகுதிக்குள்ள அதான் அதிமுக வாங்கியிருக்கிறாங்க.
ஏன்னா அங்க அதிமுக 71,000 வாக்கு வாங்கியிருக்கிறாங்க, இங்க 24,000 தான் வாங்கியிருக்காங்க. மூன்றில் ஒரு பங்கு வாக்குகள் தான் வாங்கியிருக்காங்க.
அதான் இப்போ அதிமுக கோட்டையிலேருந்து ஓட்டெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துட்டார் அவரு.
ஆமா
அங்கேருந்து வந்த லீடர்ஸ் அங்கேருந்து பர்ச்சேஸ் பண்றதுனால அது அதானே சார் அரசியல்.
ஆமா
அரசியல் யுக்திங்கிறது சும்மா நிரந்தரம். எங்க இருந்தாலும் ஆளு வெற்றி ஒன்று தானே சார் வந்து அரசியல் நிர்ணயம்.
ஆமா ஆமா ஆமா,
நீங்க வந்து நான் நேர்மையா பண்ண அதை பண்ணங்கிறதெல்லாம் இங்க இல்லை.
அதெல்லாம் கதைக்கு உதவாது.
வெற்றி மட்டும்தான் அங்க வந்து அரசியல். அதுக்கு என்ன சர்வ திட்டங்களும் செயல்பட்டு தங்கத்தமிழ்ச்செல்வன் வந்து அங்க அதிமுக கோட்டையிலேருந்து ஓட்டை வாங்கிட்டாரு. அதனாலதான் கூடுதலா இவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்கிறாரு.
ஆமா, அதனால 2026 சட்டமன்ற தேர்தலில் உசிலம்பட்டி தொகுதியில திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளதாக கள நிலவரம் தெரியுது.
ம். இருக்கு தெரியுது. அதிமுக கோட்டைக்குள்ள ஒரு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு.
ஆமா,
ம். தங்கத்தமிழ் தமிழ்ச்செல்வன் சொல்ற ஆள் வந்து இந்த முறை நின்னாருன்னா ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு போல இருக்கு. அப்படிதான் தெரியுது அது.
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு. ஆமா, 2021 சட்டமன்ற தேர்தலில் ஆண்டிப்பட்டி தொகுதியில திமுகவை சேர்ந்த ஆ மகாராஜன் வெற்றி பெற்றிருக்கிறார்.
ம். சரிங்க சார், சரிங்க சார். ம்.
இவர் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறார். அதிமுகவில் லோகிராஜன் தோல்வி அடைந்திருக்கிறாரு. இதுல சிறப்பான செய்தி என்ன சார், ரெண்டு பேருமே அண்ணன் தம்பி சார்.
ஓ, மகாராஜன் லோகிராஜன்.
ஆமா.
ஓஹோ.
போன முறை இவங்க தான் நின்னாங்க. ஒரே செய்தி படிச்சேன், ஒரு கூட்டு குடும்பமா தான் இருக்கிறாங்களா. அதாவது தேனி பக்கம்.
எனக்கு ஆண்டிப்பட்டின உடனே ஜெயலலிதா அம்மா நிக்கிறதுக்கான தொகுதி அது ஒரு தடவை வந்து
ஆண்டிப்பட்டியில் நின்னு
எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்துருச்சுங்க சார்.
ஆமா, ஆண்டிப்பட்டியில் நின்னு இருக்கிறாங்க. அதே போல தங்கத்தமிழ் செல்வனும் ஆண்டிப்பட்டியில் நின்னு.
அதான் சார், அது அதிமுகவுக்கு ஒரு ஃபேவரான இப்ப அந்த குடும்பத்துல இருந்து இன்னொரு தம்பியோ சகோதரன் வந்து நின்று ஜெயிக்கிறார், திமுக ஜெயிக்கிறாரு பாருங்க இங்க.
பெரிய கோட்டை. ஆமா சார், அதனாலதான் வந்து தேனி மாவட்டத்துக்கு மருத்துவக் கல்லூரி ஆண்டிப்பட்டியில தான் இருக்குது.
ஓஹோ, சரிங்க சார், சரிங்க.
அது ஜெயலலிதா செல்வம்
வந்து அப்ப
இங்கு வந்து திமுக 93,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக 85,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் 11,000, அமமுக 11,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
அமமுக தான் கதை முடிஞ்சிருச்சு.
ஆமா. இங்கு திமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள்னு பாத்தீங்கன்னா 8,000 வாக்குகள் வந்து கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க. 2024 மக்களவை தேர்தலில் ஆண்டிப்பட்டி தொகுதியில பதிவான வாக்குகள் திமுக கூட்டணி 90,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக கூட்டணி 31,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. பாஜகவில் அமமுக 54,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் 12,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்கு தனித்து நின்ற அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா 85,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்கு திமுக கூட்டணி மக்களவை தேர்தலில் 5,000 வாக்குகள் வந்து கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க. ஆனால் 2026 சட்டமன்ற தேர்தல் ஆண்டிப்பட்டி தொகுதியில திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து 2021 பெரியகுளம் தனி சட்டமன்ற தொகுதி. இங்கு திமுகவை சேர்ந்த எஸ் சரவணகுமார் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அதிமுகவை சேர்ந்த எம் முருகன் தோல்வி அடைந்திருக்கிறாரு. வாக்குப்பதிவு விவரங்கள்: திமுக 92,000 வாக்குகள், அதிமுக 70,000 வாக்குகள், நாம் தமிழர் 11,000 வாக்குகள், அமமுக 16,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி 22,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க. 2024 மக்களவை தேர்தலில் பெரியகுளம் தனி சட்டமன்ற தொகுதியில திமுக 91,000 வாக்குகள், அதிமுக 22,000 வாக்குகள், அமமுக 58,000 வாக்குகள், நாம் தமிழர் 9,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்கு தனித்து வாங்கிய அதிமுக பாஜக கூட்டணியுடைய வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா 80,000 வாக்குகள் வருது. திமுக கூட்டணி மக்களவை தேர்தலில் கூடுதலாக 11,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. 2026 சட்டமன்ற தேர்தலில் பெரியகுளம் தனித்தொகுதியில் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளதாக கள நிலவரம் சொல்லுது. அடுத்து போடிநாயக்கனூர். 2021 போடிநாயக்கனூர் சட்டமன்ற தொகுதியில வெற்றி பெற்றவர் அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வம் மூன்றாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறார். முன்னாள் முதல்வர், துணை முதலமைச்சர், இப்போது அதிமுகவிலிருந்து பிரிந்து ஒரு தனி அணியா இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் வெற்றி பெற்றார்.
நயினார் நாகேந்திரன் தேசிய அணியில தான் இருக்கிறாருன்னு சொல்லியிருக்கிறாரு.
இங்க வந்து 2021 வந்து திமுகவில் தங்கத்தமிழ் செல்வன் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
இங்க சட்டசபையில தோத்துட்டு தான் அவர் வந்து ஜெயிக்கிறாரு.
எம்பியில ஜெயிக்கிறாரு.
வாக்குப்பதிவு விவரங்கள் பார்த்தீங்கன்னா அதிமுக ஏறத்தாழ 1,00,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. திமுக 89,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் 11,000 வாக்குகள், அமமுக 5,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்க அதிமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள்னா 11,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. 2024 மக்களவை தேர்தலில் போடிநாயக்கனூர் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் திமுக 93,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக 23,000 வாக்குகள், அமமுக 57,000 வாக்குகள், நாம் தமிழர் 11,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக கூட்டணி பாஜக கூட்டணி இணைந்து பெற்ற வாக்குகள் பார்த்தோம்னா 80,000 வாக்குகள் வருது என்று சொன்னாலும் கூட மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி 13,000 வாக்குகள் வந்து கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க. அதனால 2026 சட்டமன்ற தேர்தலில் போடிநாயக்கனூர் தொகுதியில திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாக கள நிலவரம் தெரியுது.
அதிமுக திமுக போக வச்சு இறக்குனாங்கன்னா ஜெயிச்சிருவாங்க. ட்ரை பண்ணா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
தங்கத்தமிழ் செல்வன் கொஞ்சம் இறங்கி வேலை பார்க்கணும். வேலை பார்த்தாருன்னா இங்க வந்து திமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனா பன்னீர்செல்வம் ஒரு பிரபலமான மனிதர்.
இல்ல கடுமையான இல்லைங்க சார், அவருக்கான ஒரு ஒரு அவர் மேல ஒன்றும் கெட்ட அபிப்பிராயம் அதனால ஒன்னும்
கெட்ட அபிப்பிராயம் பெருசா இல்ல. ஏன்னா ஒரு தம்பி ஏதோ பிரச்சனை அப்படி இப்படின்னு தான் ஓடிக்கிட்டு இருக்குது ஒழிய
எல்லா கெட்ட பேரையும் தம்பி வாங்கிக்கிறாரு சார். தம்பியால அவர் கெட்ட பேர் வருது அது. அதனால அவர் மேல ஒன்றும் பெரிய நெகட்டிவான ஒரு அதனால ஒரு சாஃப்ட் நேச்சர் தான் சொல்றாங்க சார்.
நெகட்டிவ் இல்லை. ஆனா இப்ப திமுக கூட 13,000 லீடு எடுத்துட்டு தான் ஒரு ஆச்சரியமான செய்தி.
ஏன்னா அவர் அமைதியா இருப்பார்.
இத ஓ பன்னீர்செல்வம் எப்படி எதிர்கொள்றாருங்கிறத
பார்ப்போம்.
அடுத்து 2021 கம்பம் சட்டமன்ற தொகுதி. இங்க வந்து திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றிருப்பவர் நா. ராமகிருஷ்ணன் நான்காவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறார். அதிமுக சையதுகான் தோல்வி அடைந்திருக்கிறாரு. இங்க வந்து திமுக வந்து 1,04,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக 62,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் 12,000 வாக்குகள், அமமுக 14,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்க திமுக கூட்டணி சட்டமன்ற தேர்தலில் 42,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
நல்ல ஓட்டு.
ஆமா. 2024 மக்களவை தேர்தலில் கம்பம் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் திமுக 98,000 வாக்குகள், அதிமுக 20,000 வாக்குகள், அமமுக 51,000 வாக்குகள், நாம் தமிழர் 10,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. தனித்து வாங்கிய அதிமுக கூட்டணி பாஜக கூட்டணி வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா 71,000 வாக்குகள் வருது என்று சொன்னால் கூட மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி 27,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க. அதனால 2026 சட்டமன்ற தேர்தலில் கம்பம் தொகுதியில திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புள்ளது. தேனி மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட சோழவந்தான், உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, பெரியகுளம், போடிநாயக்கனூர், கம்பம் ஆகிய 6 தொகுதியிலையுமே திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது.
ஓபிஎஸ் செல்வம் அவர் என்ன பண்றாரோ அதை பொறுத்து இருக்குது.
ஆனா இங்க வந்து 2 தொகுதியில வந்து லீடு எடுத்திருக்காங்க.
எடுத்தும் இங்க வந்து அவங்க வந்து கொஞ்சம் சிக்கல்ல இருக்கிறாங்க.
என்னன்னு பார்ப்போங்க சார்.
பார்ப்போம்.
சரிங்க சார், சரி.
மீண்டும் இன்னொரு மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளில் கள நிலவரங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 94888 42025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.